சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு விதமான மனிதர்களால் பிரச்சனைகள் ஏற்படும். அதில் பெரும் பிரச்சனையாக இருப்பதே கணவன் மனைவிக்கு இடையே ஏற்படும் பிரச்சனைதான். இந்த பிரச்சனையால் இரு தரப்பு குடும்பங்களும் ஆழ்ந்த மனவேதனைக்கு உள்ளாவார்கள். அதே போல தாய் தந்தையரின் சொல் பேச்சை கேட்காமல் பிள்ளைகள் ஊதாரித்தனமாகச் சுற்றி கொண்டு கடன் வாங்கி வீட்டின் பெயரை கெடுத்துக்கொண்டு பெற்றோரின் மனதை புண்படுத்தி கொண்டும் இருப்பார்கள். இப்படிப்பட்ட பிரச்சனையில் இருப்பவர்கள் சரபேஸ்வரரின் இந்த ஒரு மந்திரத்தை சொன்னால் குடும்ப பிரச்சனைகள் தீரும். பிள்ளைகள் தாய் தந்தையரின் சொல் பேச்சை கேட்டு நடந்து கொள்வார்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. தானே இறைவன் என்று அகந்தை கொண்டு திரிந்து கொண்டிருந்த அசுரனாகிய இரண்யகசுப்புவை அழிக்க அவதாரம் எடுத்தவர்தான் நரசிம்ம பெருமான். மிகுந்த உக்ரத்தில் இருந்த நரசிம்மரை ஆசுவாசப்படுத்த தோன்றியவர்தான் சரபேஸ்வரர். சிவபெருமானே சரபேஸ்வரர் அவதாரம் எடுத்து நரசிம்மரை சாந்தப்படுத்தியதாக நமது புராணங்கள் சொல்கின்றன. நமது வாழ்க்கையில் பிரச்சனைகள் தலைக்கு மேல் மீறிச் சென்று நமது கைவிட்டு போய்கொண்டிருக்கும் நிலைமையில் இந்த சரபேஸ்வரரின் மந்திரத்தை சொன்னால் எப்பேற்பட்ட குடும்ப பிரச்சனைகளும் உடனடியாக தீரும். பொதுவாக சரபேஸ்வரரின் ஆலயங்களில் ராகுகால பூஜை மிக மிக விசேஷம். நம்மால் முடிந்தால் சரபேஸ்வரரின் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து இந்த வழிபாட்டை செய்யலாம். சரபேஸ்வரரின் கோவில் வீட்டின் அருகில் இல்லாத பட்சத்தில் சிவபெருமானின் கோவிலுக்கு சென்று கூட இந்த வழிபாட்டை செய்யலாம். இந்த இரண்டுமே முடியாத பட்சத்திலும் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக பக்தியோடு அமர்ந்து கொண்டு இந்த சரபேஸ்வரரின் மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்ல வேண்டும். ஓம் ஹராய பீமாய ஹரிப்ரியாய பவாய சாந்தாய பராத்பராய மிருடாய ருத்ராய த்ரிலோச்சனாய நமோஸ்து துப்யம் சரபேஸ்வராய. வீட்டின் பூஜையறையில் சிவபெருமானின் திருவுருவப் படத்திற்கு முன்பாக சுத்தமான ஒரு தட்டில் கல்லுப்பை போட்டு அதன் மேல் ஒரு எலுமிச்சம் பழத்தை வைத்து ராகு கால சமயத்தில் இந்த சரபேஸ்வரரின் மந்திரத்தை பதினெட்டு முறை சொல்லுங்கள். இதே போல எப்பொழுதெல்லாம் காலாவகாசம் கிடைக்கிறதோ அது எந்த நாளாக இருந்தாலும் சரி, ராகு காலத்தில் இந்த சரபேஸ்வரரின் மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வாருங்கள். கட்டாயம் உங்கள் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது ஒரு முடிவிற்கே வந்துவிடும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம் மகாபெரியவா போற்றி.